வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj seven three five F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven three five F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. மூணு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த Swaraj seven three five F E tractor இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. கர்லாஸ்கர் கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினுக்கு இருக்கிறவனு எல்லாமே குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜின்கிறனால இந்த வண்டி கொண்டு முப்பத்தாயிரத்தி ரோட்டவேட்டர், டெய்லர், கலப்பை அனைத்துமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Swaraj seven three five F E டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா gear oil, engine oil timing service பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணிக்க பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்டிங்க. டிஎன் நாற்பத்தி ஒன்று பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட Swaraj seven three five F E டிராக்டருங்க. Engine black பெயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குன்னு தெரியுங்க. எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. வண்டி வந்து ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா engine hydraulic body, engine body எல்லாமே ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுற பார்த்துங்க. பானட் பெயிண்ட் கூட பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய வண்டின்னு பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலாக இருந்தாலும் நல்ல பராமரிப்பில் வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த Swaraj seven three five F E tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எலுமாத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக் வண்டி தாங்க. வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த Swaraj seven three five F E tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven three five F I டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே.
மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.